வள்ளுவர் திருவடிகளுக்கு வணக்கம். திருப்பூர் மாவட்டம் இச்சிப்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட கோம்பக்காடு என்னும் ஊரில் இப்பொழுது கோவில் திருவிழாவில் தமிழர்களின் பாரம்பரிய கலையில் ஒன்றாக வள்ளிக்கும்மியும் மற்றும் பறையிசை எனும் ஜமாப் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கலையானது மறைந்து போகும் நிலையில் இருந்ததை சில வருடங்களாக இந்த கலையை மீட்டெடுத்து தமிழர்களுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் முன்னேறிக் கொண்டிருக்கிறது. இந்த கலையை மென்மேலும் மெருகேற்றி உயர்ந்த நிலைக்கு கொண்டு சேர்க்கும் வகையில் செங்காந்தல் கிராமிய கலைக்குழு கலைமாமணி கலை நன்மணி திரு மௌ தர்மராஜ் ஆசிரியர் அவர்களின் ஆசியோடு கோயில்பாளையம் திரு ஆர் நாகராஜன் ஆசிரியர் அவர்களின் தலைமையில் வள்ளிக்கும்மியும் மற்றும் கண்ணம்பாளையம் திரு எஸ் ராமசாமி அவர்களின் ஜமாப் ஆட்டமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
கலையை வந்து எந்த அளவுக்கு மீட்டெடுத்தவங்க, எந்த அளவுக்கு சிரமப்பட்டாங்க, இவங்க எந்த அளவுக்கு கத்துக்கிட்டாங்க அப்படிங்கறத வந்து அவங்களோட அனைவரும் அவங்க சொல்லுவாங்க. ஆனா உங்க பேர் சொல்லுங்க.
என்னுடைய பேரு ஆர் நாகராஜன்.
எந்த எந்த ஊருங்க?
திருப்பூர் மாவட்டம் அழகுமலை கிராமம், கோவில்பாளையங்க.
ஓகேங்க. இப்ப வந்து நீங்க இந்த கலையை வந்து நீங்க எப்படி நீங்க கத்துக்கிட்டீங்க, நீங்க எப்படி அவங்களுக்கு சொல்றதுக்கு ஒரு ஆர்வப்பட்டீங்க?
எங்களுக்கு இந்த கலையை கத்துக்க சின்ன வயசுல இருந்து ஒரு ஆர்வம் இருந்தது. அதுக்கு நமக்கு வழிகாட்டியா வந்து கண்ணம்பாளையம் ராமசாமி அண்ணா, ஏ அண்ணா ஜமாப் கலைக்குழு தலைவர் அவரு. அவர் மூலமா என்னுடைய ஆர்வத்தை தெரிஞ்சு அவர் வந்து எனக்கு ஒரு நல்ல ஆசிரியரை காட்டணும்னு சொல்லி தமிழக அரசோடைய கலை மாமணி கலை நன்மணி விருது வாங்கின கப்பினிபாளையம் மௌ தர்மராஜ் ஐயா அவர்கிட்ட என்னை அறிமுகப்படுத்தி வச்சு அவர்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமா நான் கூட போய் பயணிச்சு இந்த கலையை கத்துக்கிட்டேங்க.
இது வந்து நீங்க மத்தவங்களுக்கு எல்லாம் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஆர்வம் எப்படி வரும்?
அது அந்த ஐயாவுடைய ஒரு ஆசீர்வாதம் நம்மளுக்கு எப்படின்னா இந்த கலை வந்து எல்லாத்துக்கும் போய் சேரணுங்கிறடைய அவருடைய ஆர்வம் தான் எனக்கு அடுத்த கட்டத்துக்கு நான் அவர்கிட்ட கத்துனது நம்ம கத்துக்கிட்டது மத்தவங்களுக்கு கத்துக் கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணம்.
ஓகே, பரவாயில்ல, நன்றிங்க. இப்ப வந்து இப்போ ரெண்டு பேர் நாலு பேர் வந்து இங்க ஆடுறாங்க, அவங்களும் கூட ஈஸியா கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கலாம். ஆனா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் வந்து ஆடும்போது ஐம்பது பேர் ஒரே மாதிரி ஆடுறது வந்து ரொம்ப சிரமமான ஒரு விஷயமா தான் இருக்கு. அதனால நீங்க எப்படி வந்து ஹேண்டில் பண்ணுவீங்க அப்படிங்கிற சொல்ல முடியும்?
அது வந்து பாத்தீங்கன்னா அதுவும் வந்து அவன் ஐயா கிட்ட கத்துக்கிட்டதாங்க. என்னுடைய ஆசான தர்மராஜ் ஐயா கிட்ட கத்துக்கிட்டேன். அவருடைய அன்புக்கும் அதனுடைய சொற்கட்டுக்கும் எல்லாரும் கட்டுப்பட்டு நடந்தாங்க. அதை வந்து நம்ம முறையா ஃபாலோ பண்ணி அதே மெத்தட்ல நாங்க எங்க குழுவுக்கு எங்களோட பயணிக்கிறவங்களுக்கு அதே மெத்தட்ல பயிற்சி அளிச்சோம். அவங்க நல்லபடியா இப்ப எல்லாருமே ஒரே மாதிரி ஆட ஆரம்பிச்சிட்டாங்க.
நன்றிங்க. இப்ப வந்து இவங்களுக்கு வந்து கத்துக் கொடுக்கறது ரொம்ப சிரமமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி மனசுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் எதுவும் நடந்திருக்கா?
இல்ல இல்ல அந்த மாதிரி எல்லாம் இல்லை. இன்னைக்கு இருக்கிற இந்த சமுதாயத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே கலை மீது ரொம்ப ஆர்வம் பற்றும் கொண்டு இருக்கிறதுனால நமக்கு அவங்க கிட்ட நம்ம அதை கொண்டு போய் சேர்க்கறது ரொம்ப எளிமையான விஷயமா இருக்கு. ரொம்ப எல்லா எல்லாருமே படி படிப்பறிவு உள்ளவங்கனால சொல்றதை டக்குன்னு புரிஞ்சுட்டு இந்த கலை மீது ரொம்ப ஆர்வப்பட்டதுனால நம்ம அந்த வேலை வந்து நமக்கு ஈஸியா போயிரும். ரொம்ப சுலபமா இருக்கு.
ஓகே, ரொம்ப நன்றி. உங்க பேர் சொல்லுங்க. நீங்க?
நித்யா.
பேருங்க?
ரூபினி, ஜமுனா, விஜயலட்சுமி.
இப்போ நீங்க வந்து இந்த கலையில வந்து எப்படி உங்களுக்கு ஆர்வம் வந்தது? நீங்க எந்த அளவுக்கு வந்து ஒரு விருப்பப்பட்டு நீங்க எடுத்துட்டீங்க?
இது எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. சாரும் நல்லா சொல்லி தந்தாரு. அதனால கத்துக்கிட்டோம். ஈஸியா சொல்லி தந்தாரு. முக சுளிப்பும் இல்லாம நல்லா சிரிச்சுட்டே சொல்லி தந்தாரு.
சரி, இப்போ வந்து இதுல வந்து பல இருக்கு. அந்த வெஸ்டர்ன் டான்ஸ்னு சொல்லுவாங்கல்ல, அதுல வந்து ஒன் டூ த்ரீன்னு சொல்லுவாங்கல்ல, அதுல வந்து இந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
அது அது வந்து நம்ம விசில் அடிச்சு இது பண்ணுவோம். ஒரு ஆர்மி ஸ்டைல்ல விசில் மூணு விசில் கொடுத்து ஆட்டத்தை மாத்திர விசில் கொடுத்து நம்ம மாத்திக்குவோம்.
மாத்துறது உங்களுக்கு எந்த அளவுக்கு சிரமமா இருக்கு நீங்க கத்துக்கிறதுக்கு? சிரமமா இருந்தா ஈஸியா?
சிரமமா இல்லை, இன்ட்ரெஸ்டா ஆடுறதுனால சிரமம்லாம் இல்லை.
நீங்க
ஈஸியா தான் இருந்துச்சு. அவர் சொல்லி கொடுத்தது நல்லா புரிஞ்சுது. இன்ட்ரெஸ்டா.
சொல்லுங்க, ஏதாவது சொல்லுங்க. சரி, நீங்க இவரு வந்து அந்த கலையை வந்து மீட்டெடுக்கணும், வளர்த்தணும் அப்படிங்கறதுக்காக இவரு வந்து ரொம்ப சிரமப்பட்டிருக்காராமா. அவரு அந்த அனுபவத்தை வந்து அவரு சொல்லுவார். உங்க பேருங்க?
ராமசாமி.
இப்ப நீங்க வந்து இந்த கலையை வந்து அழியறக்கூடிய அந்த கண்டிஷன் இருந்தது, அதை வந்து மீட்டெடுத்து இந்த அளவுக்கு வந்து ஒரு டெவலப் ஆயிருக்கு. அதுல நீங்க எந்த அளவுக்கு நீங்க அனுபவப்பட்டிருந்தீங்க?
நான் இந்த கலை வந்து மென்மேலும் வளரும்னு சொல்லி தான் நாங்கள் பண்றோம். இது கிட்டத்தட்ட மு- மு- முப்பது வருஷம் மேல இருக்கு.
எத்தனை வருஷமா நீங்க இதுல வந்து நீங்க இன்னும் வந்து மென்மேலும் எப்படி நீங்க ஒரு இதை வந்து இம்ப்ரூவ் பண்ணணும், டெவலப் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது வந்து இன்னும் இன்னும் நான் நல்லா டெவலப் பண்ணணும் தான் நாங்கள் நினைக்கிறோம். இந்த அளவுக்கு பண்ணணும்.
சரி, இந்த அளவுக்கு வந்துருவீங்க. இன்னும் வந்து டெவலப் ஆகணும். இந்த கலையை வந்து யாருமே தெரியல அப்படிங்கிற லெவல் இருக்கக்கூடாது, எல்லாத்துக்குமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி வளரணும் அப்படின்னு என்ன நான் ஒரு ஆசைப்பட்டு உங்களை வாழ்த்தி நன்றி நான் சொல்லிக்கிறேன். ஆஹ் நன்றி சொல்லிக்கிறேன். ஒரு நிமிஷம் உங்களுக்கு நன்றி சொல்லி வந்து இப்போ தமிழ் பற்றாளன் சேனல் மூலமா வந்து நான் திருக்குறள் புத்த- புத்தகத்தை வந்து நான் உங்களுக்கு வந்து ஒரு நினைவு பரிசு நான் தர்றேன். சரிங்களா?